ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலன். அதாவது எல்லாருமே குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நீங்க கேட்கக்கூடிய பலன் நட்சத்திர பலன் ஒவ்வொரு வீடியோவா கொடுங்க சொல்லி எல்லாரும் கேட்டிருந்தீங்க. அதை பத்தின பலன் தான் இப்ப நட்சத்திர பலன். 27 நட்சத்திரத்துக்கும் எப்படிப்பட்ட ஒரு பலனை பத்தி நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய குணம் என்ன, இதுல என்ன பார்க்க போறோம்னா உங்களுடைய குணம் என்ன, நீங்க எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் இல்ல இருக்கக்கூடாது, இதை பத்தி தான் ஃபுல்லாகவே இந்த வீடியோல பார்க்க போறோம். அது இல்லாம உங்களுடைய பிறப்பு ஜாதகம்னு சொல்லுவாங்க, இதான் விதி ஜாதகம். நட்சத்திரத்தை வச்சு உங்களுக்கு என்ன திசைகள் நடக்குது, என்ன புத்திகள் நடக்குது, அந்த திசை புத்தி வரும்போது உங்களுடைய வயசுக்கு ஏத்தாப்புல அங்க என்னென்ன பலனை ஒவ்வொரு கிரகம் கொடுக்கும், இதையும் பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான். இந்த நான் சொல்லக்கூடிய இந்த பொதுவான கேரக்டர், நீங்க எந்த விஷயத்துல போகணும், எந்த விஷயத்துல போனா உங்களுக்கு யோகமா இருக்கும், இதை நீங்க ஃபாலோ பண்ணாவே எல்லாமே உங்க வாழ்க்கையில வெற்றியா வரும். இது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையோட ரகசிய பலன். இந்த பலன் நட்சத்திர பலன். 27 நட்சத்திரத்துக்கு நம்ம பலனை கொடுக்க போறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இதுல ஒவ்வொரு திசா புத்திக்கும், அதாவது நீங்க ஒரு நட்சத்திரம் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன திசை வரும், என்னென்ன புத்தி வரும், எதுல கவனமா இருக்கணும், எதுல கவனமா இருக்கக்கூடாது, இதை பத்தியும் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த உத்திராட நட்சத்திர அன்பர்களே, பொதுவாக உத்திராடம் இதுலையுமே சூரிய பகவானுடைய நட்சத்திரம் தான் இந்த உத்திராட நட்சத்திரம். இதுலையுமே ஒரு நேர்மையான குணம் உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. இதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. அரசாங்க தொடர்பு, அரசியல்வாதிகள் நிறைய பேர் இந்த நட்சத்திரத்துடைய தொடர்பு வரும். நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி இந்த உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. அவங்களுடைய நட்சத்திர பலன் தான் இந்த பலன்.
இப்ப உத்திராடத்துல பிறந்தவங்க எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னா ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. இதுல 4 பாதம் வரும். இதுல ஒரு பாதம் மட்டும் தனுசு ராசியில வரும், மற்ற 3 பாதமும் மகர ராசியில வரும். அப்ப எல்லாமே இங்க பலன்கள் மாறுபடும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரு கேரக்டர்ல இருப்பாங்க. அதுக்கான வீடியோ தான் இந்த ஃபுல் வீடியோ. அது மட்டும் இல்லாம நீங்க எந்த துறையில போனா உங்களுக்கு நல்லா இருக்கும், அது மட்டும் இல்லாம உங்களுக்கு எந்த திசை வந்தா நல்லா இருக்கும், இதைக்கான பலன் நான் கொடுக்குறேன். அதாவது திசை, அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசை வரும். அப்போ அந்த எந்த திசை வந்தா உங்களுக்கு யோகம், எந்த திசை வந்தா பலவீனம், அதுக்கான வீடியோ தான் இதுல ஃபுல் வீடியோ பாருங்க. கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. பொதுவா பாருங்க, இந்த நட்சத்திரத்துல பிறந்தா உலகை ஆளக்கூடிய திறமை அந்த உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு இருக்குங்கிறாங்க. பழமொழியே உண்டு. இதுலயுமே தைரியம், தன்னம்பிக்கை, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, நல்லா உழைக்கக்கூடிய குணம், யாரு சொத்துக்கும் ஆசைப்படாத குணம், நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே இந்த உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கும். இது ஒரு பொது பலன் நடத்துங்க. உங்க லக்னத்துல இருந்து எடுத்து பாத்துங்க, சூரிய பகவான் நல்ல இடத்துல இருக்கணும். ஏன்னா நட்சத்திர அதிபதி ஒருத்தருக்கு நல்லா இருந்தா தான் எல்லாமே நல்ல பலன் இங்க நடக்கும். அங்கே சரியில்லைன்னா அங்கே சரியா இருக்காது. பலவீன ஸ்தானத்துல இருக்கக்கூடாது, பாதகதி ஸ்தானத்துல நிற்கக்கூடாது, மாரகதியில போய் நிற்கக்கூடாது. இது மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. அப்ப பொது பலன் எடுங்க, பிரபுஜாத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு எடுத்தீங்கன்னா கரெக்டா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இருந்தாலும் இது நான் சொல்லக்கூடிய பலன் உங்களுக்கு 100க்கு 100% பொருந்தும், இந்த நட்சத்திர பலன் மட்டும். இப்ப உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல பிறந்திருக்காங்களே, இவங்களுடைய குணம் எப்படி இருக்கும்? இவங்களுடைய குணமே வேறங்க. இவங்க எப்போதுமே பாருங்க ஒரு பொறுமையான குணம் இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும் சொல்லி பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல இருப்பாங்க. நல்லா ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். குடும்ப பொறுப்பு இவங்களுக்கு வந்துடும். இங்க அப்பாவுடைய தொடர்பு இங்க கம்மியா இருக்கு. இவர் அப்பா ஸ்தானத்துக்கு குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க. பூர்வீகத்துல இருக்க மாட்டாங்க, இல்ல பிறந்த இடத்த விட்டு தள்ளி இருப்பாங்க, இல்ல வெளியூர்ல நிறைய பேர் இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இந்த உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல பிறந்தவங்க ஒரு 10 பேருக்கு ஒரு தலைவரா இருப்பாங்க, ஒரு தலைமை பொறுப்புல இருப்பாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க, நீதி நேர்மையோட இருப்பாங்க, கண்ணியம் கட்டுப்பாடோட இருக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவங்களுக்கு எதுவுமே நீங்க சொல்லி கொடுக்க வேணாம், பார்த்தோம்னா அந்த வேலையை செய்யக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி அதிகமா இருக்கும். பணம் புழங்கக்கூடிய இடத்துல எல்லாமே வேலை பார்ப்பாங்க. கல்வி நிறுவனம், எழுத்து கணித சம்பந்தப்பட்ட வேலைகள், அடுத்து பார்த்தீங்கன்னா அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பொதுமக்களுடைய தொடர்புகள், ஆன்மீக சம்பந்தப்பட்ட வேலைகள், ஜோதிடம், கல்விகள் எல்லாமே இவங்க பயங்கரமா இருப்பாங்க. இந்த உத்திராடத்துல 1ஆம் பாதத்துல பிறந்தவங்க எதுலையுமே தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க.
ஒரு தைரிய குணமும் ஒரு இரக்க குணமும் நாலு பேருக்கு உதவி பண்ணக்கூடிய குணமும் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க. இது இவங்களுடைய பொதுவான விஷயம். ஆனா மேக்சிமம் நல்ல ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய தகுதி இவங்களுக்கு எப்போதுமே உண்டு. யாருக்குமே அடிபணிஞ்சு போக மாட்டாங்க. ஏழையா இருந்தாலும் நான் குடிசையில வாழ்ந்தாலும் நான் தன்மானத்தோட தான் வாழ்வேன்னு சொல்லுவாங்க. இது உத்திராடத்துல ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க மட்டும் தன்மானத்தை விட்டு இறங்க மாட்டாங்க. இதுதான் இவங்களுடைய ஸ்பெஷலே. காசுக்காண்டி ஆசைப்பட மாட்டாங்க, பணத்துக்காண்டி எதுக்குமே ஆசைப்பட மாட்டாங்க. இவங்களுடைய லட்சியம் குடும்பம், ஃபேமிலி அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க. அடுத்து இரண்டாம் பாதத்துல பிறந்திருக்காங்க பாத்தீங்கன்னா, இவங்களுடைய கேரக்டர் நல்லா உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. எப்படின்னா இவங்க ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமை இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எப்படியாச்சும் அந்த லட்சியத்தை நம்ம முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை அதிகமாக இருக்கும். லட்சியவாதிகள், நல்லா உழைக்கக்கூடிய திறமைகள், நல்லா உழைப்பாளிகள், மாமனார் மாமியார் உறவை ரொம்ப நேசிக்கக்கூடிய நபர்கள், ஒரு 10 பேர் மதிக்கிறாப்புல அந்தஸ்து கௌரவத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் இவங்க தான் இருப்பாங்க. எப்போதுமே நம்ம சொந்த காலில் நிற்கணும், நம்ம சொந்த தொழில் பண்ணணுங்கிற எண்ணங்கள் மைண்ட்ல ஓடும் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க. மெயினா வண்டி வாகன பிசினஸ்ல நிறைய பேர் ஈடுபாடு பண்ணுவாங்க. நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, அடுத்து பார்த்தீங்கன்னா கட்டிட சம்பந்தப்பட்ட வேலை, மெக்கானிக்கல் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, இது எல்லாமே இவங்க விரும்புவாங்க, அதிகமா விரும்புவாங்க. ஒரு யூனிஃபார்ம் போகக்கூடிய தகுதி, மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயம், மெடிசன் சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே இவங்க ரொம்ப விரும்பி பார்க்கக்கூடிய வேலையாக இருக்கும். இதுல ஆர்வம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் நம்ம சொந்த கால நிக்கணும், சொந்த இதுல நிக்கணுங்கிற எண்ணங்கள் இவங்கள்ட்ட அதிகமாக உண்டு. இந்த உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க தன்மானத்துக்காக எதையுமே இழந்துருவாங்க. எப்படி தன்மானத்தை அதிகமா இருந்தாலும் அதிகமா செலவு பண்ண மாட்டாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. அதிகமா வீண் செலவு பண்ண மாட்டாங்க. பயங்கரமா மைண்ட் ஷார்ப்பா வேலை செய்யும் உங்கள்கிட்ட. இப்ப நீங்க ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா அந்த வேலையுடைய கற்பனையா மாறி அந்த வேலையை முடிக்கிற மட்டும் தூங்க மாட்டாங்க இந்த உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க. தன்னம்பிக்கை, தன்மானம், இது எல்லாமே இவங்கள்ட்ட உண்டுங்க. நல்ல ஒரு டேலண்டான குணம் அந்த ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க இருக்கும். உழைப்பாளிகள், உழைக்கக்கூடிய திறமைகள் இருக்கும், அந்த சிந்தனை இருக்கும். நிறைய பேர் இப்ப வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய தகுதியெல்லாம் இவங்களுக்கு உண்டு. அடுத்து பாருங்க, மூணாம் பாதத்துல பிறந்தவங்க, உத்திராட நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க, இவங்களுடைய கேரக்டர் வேற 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 லெவல்ல இருப்பாங்க. நல்லா படிச்சிருப்பாங்க, ரொம்ப கல்வியில ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. தொலை தகவல் தொடர்பு எல்லாமே இவங்க அதிகமா இருப்பாங்க. ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, பெரிய பட்ட படிப்பு, மேல் படிப்பு, இதெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இந்த உத்திராட நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க. லாபங்கள், வருமானங்கள், இன்கம் சார்ந்த விஷயங்கள், கமிஷன் சார்ந்த துறைகள், இது எல்லாமே ரொம்ப விரும்புவாங்க. ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை முடிச்சுட்டு தான் அந்த வேலையை வெளில வருவாங்க. அந்த குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும் அந்த உத்திராட நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க.
ஒரு லாபத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. லாபம் இல்லாம ஒரு விஷயத்துல இறங்க மாட்டாங்க. இவங்களுடைய கேரக்டர் இப்படிதான். ரொம்ப தன்மானத்தை ரொம்ப பார்ப்பாங்க. நிறைய பேர் இந்த நகை கடை வச்சிருக்கிறது, அடுத்து பார்த்தீங்கன்னா அரசியல்ல பெரிய ஆளா இருக்கிறது, அரசாங்க சம்பந்த சில பெரிய ஆளா இருக்கிறது, ஒரு 10 பேரை நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி, படிப்பு கல்வியில டாப்பா போறது, மேல தலைமை அதிகாரியா போறது, பெரிய பெரிய பதவிக்கு போகக்கூடிய தகுதிகள், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வேலையில அதிகமாக ஈடுபாடு பண்றது, நெருப்பு இரும்பு சம்பந்தப்பட்ட துறையில் நிறைய பயணிக்கக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே ரொம்ப விரும்பக்கூடிய குணம் இருக்கும். பணம் புழங்கக்கூடிய இடம், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இதெல்லாமே ரொம்ப விரும்பக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். இந்த உத்திராட நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல பிறந்தவங்க இந்த தன்மையை உண்டு பண்ணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த உத்திராட நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க பயங்கரமா அறிவு சிந்தனை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க பயங்கரமாக புத்திசாலி குணம் இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பண்ணணும், எப்படி பண்ணலாம், எந்த காரியத்தை சாதிக்கணும், என்ன சிந்தனை வரும், இது எல்லாமே ரொம்ப திங்க் பண்ணி ஒரு விஷயத்துல இறங்கக்கூடிய குணம் இந்த உத்திராட நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. ரொம்ப ஒரு டேலண்டான குணம் இவங்கள்ட்ட உண்டுங்க. நிறைய பேர் பாருங்க மருத்துவ படிப்பு படிக்காதாலே இருக்க மாட்டாங்க. இந்த உத்திராட நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க மருத்துவ படிப்பு, அடுத்து பார்த்தீங்கன்னா நகை கடை வச்சிருக்கிறது, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள், வெளியூர்ல பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா ITI field, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஒரு அரசியல்வாதிகள், அரசாங்கத்துல பெரிய ஆளா இருக்கக்கூடிய நபர்கள், இது எல்லாமே ரொம்ப விரும்பக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். தன்மானத்தோட இருப்பாங்க, ஒரு தைரிய குணமும் இருக்கும். விடாம ஒரு விஷயத்த முயற்சி பண்ணி அந்த விஷயத்தை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க, இந்த குணமும் இருக்கும். ஆளுக்கு தவிர தன்னை மாத்திக்கிற குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நிறைய ஆராய்ச்சியாளர்கள், சயின்டிஸ்ட்னா இதுல அதிகமாக இருப்பாங்க. இந்த உத்திர நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல பிறந்தவங்க தன்னம்பிக்கை, தன்மானம் இதெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இவங்க இருக்கணும், இருப்பாங்க. குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க அப்படிங்கிற குணம் அதிகமா இருக்கும். எப்போதுமே இந்த உத்திராடத்துடைய குணமே குடும்பம், ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. தன்னுடைய குழந்தைகள், மனைவி, எதிர்காலம் இதெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இவங்க இருப்பாங்க. இதான் அந்த 4 பாதத்துடைய குணங்கள். 4 விதமான குணம் இவங்கள்ட்ட இருக்கும். 4 விதமான துறைகள் இவங்க பயணிக்கலாம். இப்போ உங்களுக்கு எந்த திசை யோகமான திசை? ஃபர்ஸ்ட் திசை என்ன வரும்? சூரிய பகவானுடைய திசை. நல்லதா கெட்டதா? சூப்பரா இருக்கும். சூரிய திசை ஃபர்ஸ்ட் 6 வருஷம் லைஃப்ல நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். தந்தை பெரிய அளவுக்கு போகலாம். எப்படி? தந்தை நல்ல ஒரு பெரிய ஸ்தானத்துக்கு போகலாம். ஒரு தலைமை பொறுப்பு தந்தை அப்பா போகலாம் அப்படிங்கிற அமைப்பு அதிகமா கொடுத்துரும் ஒரு சில பேருக்கு. இல்லைன்னா நிறைய பேருக்கு தந்தை குடும்பத்துல பிறந்தவன ஒரு செலவை காட்டலாம், தந்தைக்கு ஒரு உடல் பாதை தாமதத்தை பார்க்கலாம், இல்ல அரசாங்க வேலை தந்தைக்கு கிடைக்கலாம். அது சூரியன் கெட்டு போகாம இருக்கணும். உங்க லக்னம் சூரியன் கெட்டு போயிருந்தால் ஒரு பலவீனத்தை காட்டும். இல்லைன்னா ஆரம்பமே சூப்பரா இருக்கும். நல்ல ஞானம், படிப்பு, பயங்கரமா படிப்பு, புத்திசாலி குணம் எல்லாமே உங்கள்ட்ட அதிகமா இருக்கும்.
சூரிய தசை. அடுத்து சந்திர தசை 10 வருஷம், 10 6 16 வருஷம். மெயினா சந்திர தசை வந்தா முடிஞ்சா 16 வருஷம். சந்திர தசைங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா சந்திரன் ஒரு நட்பு கிரகமா வர்றதுனால அம்மா மேல, குடும்பத்து மேல ஒரு வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புக்காண்டி வெளியில போகக்கூடிய அமைப்புகள், திருமணத்துக்காண்டி வெளியில போகக்கூடிய அமைப்பு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த சந்திர தசை 10 வருஷம் நடக்கும். செவ்வாய் தசை மனசுக்கு பிடிச்ச பின்ன திருமணம் பண்ணுவாங்க. செவ்வாய் தசை வரும்போது திருமணம் சார்ந்த விஷயங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வெளியூர் போறது, மனசுல ஆசைப்பட்ட விஷயத்த அடைஞ்சிக்கக்கூடிய திசைனா அந்த செவ்வாய் தசை கண்டிப்பா உண்டு பண்ணும். ஏன்னா சூரிய செவன் நட்பு கிரகம். அப்ப செவ்வாய் தசை வந்தாவே உங்களுக்கு யோகம் வந்துருச்சுன்னு அர்த்தம். சந்திரனோட பெருசா பாதி, சந்திரனோட பலவீனத்தை கொடுத்துரும். ஆனா செவ்வாய் தசை யோகத்தை கொடுக்கும். ராகு தசை வரும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். ராகு தசை தான் இவங்களுக்கு ராகு தசை ராகு புத்தி வந்தாவே கண்டிப்பா மருத்துவ செலவு, விரைய செலவு, நிறைய தடைகள், தாமதங்கள், பிரச்சனை, வம்பு வழக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயத்தை இவங்க பாக்குறாப்புல வந்துடும். ஏமாந்துருவாங்க ராகு தசை வரும்போது. எப்படி ராகு தசை வரும்போது ஏமாற்றத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு வரும். ஆனா குரு தசை இவங்க டாப்பு கொண்டு வந்துடும். குரு தசை வரும்போது நல்ல யோகங்கள் வரும். வண்டி, வாகனம், வீடு, இடம், பூமி, தொழில் எல்லாமே சூப்பராக இருக்கும். எப்ப வந்தாலும் குரு தசை குரு புத்திங்கிறது இவங்களுக்கு நல்லா இருக்கும். ராகு புத்தி தசை வந்தாலும் சரி, ராகு புத்தி வந்தாலும் சரி, உங்க பலவீனத்தை கொடுக்கும். செவ்வாய் தசை செவ்வாய் புத்தி வந்தா யோகத்தை கொடுக்கும். சந்திரங்கிறது ஒரு மத்தியமான ஒரு பலன் தான் கொடுக்கும். சந்திரங்கிறது பெருசா நல்லதும் சொல்லாம கெட்டதும் சொல்லாம ஒரு மத்தியமான பலன். அது வளர்பிறை சந்திரன் தான் நல்லா இருக்கும். தேய்பிறை சந்திரன் தான் கொஞ்சம் கண்டிப்பா ஒரு பலவீனத்தை கொடுத்துரும். வம்பு வழக்கு ஆரம்பத்துல ஒரு தடையை கொடுத்துரும். சூரிய தசைங்கிறது எப்போதுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதான் உங்களுடைய அதாவது உங்களுடைய பலன். அடுத்த பதிவுல நம்ம லக்ன பலனை கண்டிப்பா சந்திப்போம். அடுத்த லக்னங்கிறது நீங்க உங்க வாழ்க்கை பலனை பத்தி ஃபுல்லா அடுத்த வீடியோல நம்ம சந்திப்போம். நன்றி.